அருட்பெருஞ்சோதி. கட்டவிழ்ந்த கமலம் எனக் கருத்தவிழ்ந்து நினையே கருதுகின்றேன் வேறொன்றும் கருதுகிலேன் இதுதான் சிட்டருள்ளம் திகழ்கின்ற சிவபதியே நினது திருவுளமே அறிந்தது நான் செப்புதல் என்? புவிமேல் விட்டகுறை தொட்டகுறை இரண்டும் நிறைந்தனன் நீ விரைந்து வந்தே அருள்ஜோதி புரிந்தருளும் தருணம் தொட்டது நான் துணிந்துரைத்தேன் நீ உணர்த்த உணர்ந்தே சொல்வதாதலால் என் அறிவால் சொல்ல வல்லேன் அன்றே. முன்பாடு பின் பயன் தந்திடும் எனவே உரைக்கின்றார் மொழிகள் எல்லாம் என்பாடும் இவ்வுலகில் என்னறிவில் இலை அதனால் எல்லாம் வல்லோய் அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்றோய் அருள்ஜோதி அளித்துக் காத்தல் உன்பாடு நான் உரைத்தேன் எனக்கொரு பாடுண்டோ நீ உரைப்பாய் அப்பா. போதல் ஒழியா மனக் குரங்கின் போக்கை அடக்கத் தெரியாது நோதல் புரிந்த சிறியேனுக்கு இரங்கிக் கருணை நோக்களித்தே சாதல் எனும் ஓர் சங்கடத்தைத் தவிர்த்தென் உயிரில் நான் தான் கலந்தே காதல் அரசே நின்தனக்குக் கைம்மா றேது கொடுப்பேனே. மேல்வெளி காட்டி வெளியிலே விளைந்த விளைவையெல்லாம் காட்டி மெய் வேத நூல்வழி காட்டி என்னுள்ளே விளங்கும் நோக்கமே ஆக்கமும் திறனும் நால்வகைப் பயனும் அளித்தெனை வளர்க்கும் நாயகா கருணை நற்றாயே. போலுயிர்க் குயிராய்ப் பொருந்திய மருந்தே பொதுநடம் புரிகின்ற பொருளே. எந்தை என் குருவே என்னுயிர்க்கு உயிரே எண்ணிய கண்ணினும் மணியே இந்துறும் அமுதே என்னுயிர்த் துணையே இணையிலா என்னுடை அன்பே சொந்த நல் உறவே அம்பலத் தரசே ஜோதியே ஜோதியே விரைந்து வந்தருள் என்றேன் வந்தருட் ஜோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. பங்கமோர் அணுவும் பற்றிடா அறிவால் பற்றரிய பெற்றறியார் உளத்தே தங்குமோர் ஜோதி தனிப்பெருங் கருணை தரந்திகழ் சத்தியத் தலைவா துங்கமுற் றழியா நிலைதரும் இயற்கைத் தொன்மையாம் சுத்த சன்மார்க்க சங்கத்தென் றேத்தும் சத்திய ஞான சபையவா அபய வாழ்வருளே. தடையுறாப் பிரமன் விண்டு ருத்திரன் மாயேசுரன் சதாசிவன் விந்து நடையுறாப் பிரம்மம் உயர் பராசத்தி நவில்பர சிவம் என்னும் இவர்கள் இடையுறாத் திருச் சிற்றம்பலத் தாடும் இடதுகாற் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள் என்றறிந்தனன் அதன்மேற் கண்டனன் திருவடி நிலையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.